நூல் அதிகாரம் பதினான்கு அம்ராபல் சினையார் அரசனாகவும் அரியோக்கு எல்லாசரின் அரசனாகவும் கோமர் ஏலாமின் அரசனாகவும் திதால் கோயிமின் அரசனாகவும் இருந்தபொழுது அவர்கள் சோதோம் அரசன் பெரா குமோரா அரசன் பிர்சா அதிமா அரசன் சினாபு செபோயம் அரசன் செமேபர் பேலா அரசன் சோவார் ஆகியோருக்கு எதிராக போர் தொடுத்தனர் அவர்கள் அனைவரும் இப்பொழுது உப்புக்கடலாக இருக்கும் சித்திம் பள்ளத்தாக்கில் ஒன்று திரண்டனர் பன்னிரண்டு ஆண்டுகள் அவர்கள் கெதர்ல கோமருக்கு பணிந்திருந்தனர் ஆனால் பதிமூன்றாம் ஆண்டில் அவனுக்கு எதிராக கிளர்ச்சி செய்தனர் ஆனால் பதினான்காம் ஆண்டில் கெதர்லகோமரும் அவனுடன் இருந்த அரசர்களும் வந்து அஸ்தரோத்து இருந்த ரபாயியரையும் காமில் இருந்த சூசியரையும் சாவே கிரியாத்தமில் கிரியாத்தமிலிருந்த ஏமியரையும் சேயர் இருந்த ஓரியரையும் பாலை நிலத்தின் எல்லையில் இருந்த ஏல்பாரான் வரை துரத்திச் சென்று முறியடித்தனர் அவர்கள் திரும்பும் வழியில் காதேசு என்ற ஏன்மேட்சு பாற்றுக்கு வந்து அமலேக்கியரின் நாடு முழுவதையும் அச்சோன் தாமாரில் வாழ்ந்த ஏமோரியரையும் அழித்தனர் அப்பொழுது சோதோம் அரசனும் கொமோரா அரசனும் அதிம அரசனும் செபோயம் அரசனும் பேலா அரசன் சோவாரும் சென்று ஏலாம் அரசன் கெதர்லகோமருடன் கோயம் அரசன் சிதாலுடனும் சினையார் அரசன் அம்ராபலுடனும் எல்லாசர் அரசன் அரியோக்குடனும் ஆக நான்கு அரசர்கள் ஐந்து அரசர்களுக்கு எதிராக சித்தீம் பள்ளத்தாக்கில் போர் தொடுத்தனர் இந்த சித்தீம் பள்ளத்தாக்கில் கீழ்குழிகள் மிக பல இருந்தன சோதோம் அரசனும் கொமோரா அரசனும் தப்பி ஓடிய பொழுது அவற்றினுள் விழுந்தனர் மற்றவர்கள் தப்பி பிழைப்பதற்கு மலையை நோக்கி ஓடினர் வெற்றி பெற்றவர்கள் சோதோம் கொமோராவில் இருந்த செல்வங்கள் உணவு பண்டங்கள் அனைத்தையும் கவர்ந்து கொண்டு அங்கிருந்து வெளியேறினர் அவர்கள் சோதோமில் வாழ்ந்த ஆபிராமின் சகோதரன் மகனான லோத்தையும் அவன் செல்வங்களையும் கவர்ந்து கொண்டு சென்றனர் தப்பி வந்த ஒருவன் எபிரேயரான ஆபிராமிடம் இச்செய்தியை அறிவித்தான் அப்பொழுது ஆபிராம் எசுகோல் ஆனேர் ஆகியோரின் சகோதரனான மம்ரே என்ற எமோரியனின் கருவாலி மரத் தோப்பில் வாழ்ந்து வந்தார் அவர்கள் ஆபிராமுடன் உடன்படிக்கை செய்து கொண்டவர்கள் தம் உறவினர் கைதியாக கொண்டு செல்லப்பட்டார் என்பதை கேள்வியொற்றதும் ஆபிராம் தம் வீட்டில் பிறந்து வளர்ந்து பயிற்சி பெற்ற முன்னூற்று பதினெட்டு பேரை கொண்டு தான் வரை அவர்களை துரத்திச் சென்றார் அவரும் அவர் ஆள்களும் அணி அணியாக பிரிந்து இரவில் அவர்களை தாக்கி தோற்கடித்தனர் தமஸ்க்கு வடக்கே இருக்கும் ஓபா வரை அவர்களை துரத்திச் சென்றனர் அவர் எல்லா செல்வங்களையும் மீட்டுக் கொண்டு வந்தார் தம் உறவினரான லோத்தையும் அவர் செல்வங்களையும் பெண்களையும் ஆள்களையும் ஆபிராம் கோமரையும் அவனுடன் இருந்த அரசர்களையும் முறியடித்து திரும்பியபொழுது அரசர் பள்ளத்தாக்கு என்ற சாவே பள்ளத்தாக்கில் அவரை சந்திக்க அரசன் வந்தான் அப்பொழுது அரசர் மெல்கிசதேக்கு அப்பமும் திராட்சை ரசமும் கொண்டு வந்தார் அவர் உன்னத கடவுளின் அர்ச்சகராக இருந்தார் அவர் ஆபிராமை வாழ்த்தி விண்ணுலகையும் மண்ணுலகையும் தோற்றுவித்த உன்னத கடவுள் ஆபிராமிற்கு ஆசி வழங்குவாராக உன் எதிரிகளை உன்னிடம் ஒப்புவித்த உன்னத கடவுள் போற்றி போற்றி என்றார் அப்பொழுது ஆபிராம் எல்லாவற்றிலிருந்தும் அவருக்கு பத்தில் ஒரு பங்கை கொடுத்தார் அரசன் ஆபிராமிடம் ஆள்களை என்னிடம் ஒப்படைத்துவிடும் ஆனால் செல்வங்களை நீரே வைத்துக் கொள்ளும் என்றான் அதற்கு ஆபிராம் அரசனிடம் விண்ணுலகையும் மண்ணுலகையும் தோற்றுவித்த உன்னத கடவுளாகிய ஆண்டவருக்கு ஆணையிட்டு கூறுகிறேன் நான் தான் ஆபிராமை செல்வனாக்கினேன் என்று நீர் சொல்லாதபடி உமக்குரிய அனைத்திலிருந்தும் ஒரு நூல் துண்டையோ காலணி வாரையோ நான் எடுத்துக்கொள்ள மாட்டேன் இளைஞர்கள் உண்டதை தவிர எனக்கு எதுவும் வேண்டாம் ஆனால் என்னுடன் வந்த ஆனேர் சுக்கோல் மம்ரே ஆகியோர் அவர்கள் பங்கை எடுத்துக்கொள்ளட்டும் என்றார்